இறையேசுவில் பிரியமுள்ள அன்பர்களே, மீண்டுமாய் ஒரு ஆராதனை, மீண்டுமாய் இறை வல்லமை, மீண்டுமாய் ஆண்டவரை தரிசிக்க, மீண்டுமாய் அவர் வரத்தை கிருபையை, அவர் தருகிற ஆற்றலை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இறைவன் நிறைவாய் வழி நடத்துகிறார். ஆண்டவர் நிறைவாய் இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறார். அவர் வல்லமை நிறைவாய் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு நாள் அன்பர்களே. நம் வாழ்வியல் சூழல்கள் மாறுகிற பொழுது இந்த அபிஷேகத்தை இன்னும் அதிகமாய் உணரலாம் என்பதுதான் இன்றைக்கு செய்தி. ஆண்டவரை துதிப்போம், ஆண்டவருக்கு ஆராதனை செய்வோம், இந்த புதிய நாளுக்கு நன்றி செலுத்துவோம். அப்பா உம்மை துதிக்கிறேன், ஆண்டவரே நன்றி செலுத்துகிறேன், அப்பா என்னை ஆசீர்வதிங்க என்று சொல்லுகிற அந்த வேளையில இந்த வாழ்வியல் சூழல் இன்றைக்கு மாறணும் அன்பர்களே. ஒரு சூழல் தான் ஒரு மனிதனுடைய உயர்வை குறிக்கிறது. பிரியமான இறை உறவுகளே, எல்லா விதைகளும் மரமாய் வளரக்கூடிய விதைகள் தான். ஆனால் எந்த விதையை மண்ணில் விதைக்கப்படுகிறதோ, எந்த விதைக்கு உரம் போடப்படுகிறதோ, எந்த விதைக்கு தண்ணீர் ஊற்றப்படுகிறதோ அவைதான் மரம். இல்லை என்றால் அது உரமாய் மாறும், இல்லையா அது மக்கி போகும், இல்லையா அது ஒன்றும் இல்லாமல் இருக்கும். எனவே ஒவ்வொரு விதைக்குள்ளும் ஒரு மரம் இருக்கிறது. ஆனால் அது மரமாவதும் மக்கி போவதும் சூழ்நிலையை பொறுத்திருக்கிறது. மனித வாழ்வும் அப்படிதான் நண்பர்களே. அதான் இன்னைக்கு அதான் சொல்றார், உன் சூழ்நிலையை மாத்து, நீ இருக்கிற நிலையை மாற்று, உன்னை நீ யாரோடு இருக்கிறாய் என்பதை நீ உறுதிப்படுத்திக்கொள். ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கு இருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்து. எங்க பிரசன்னம் இருக்கிறதோ, எந்த வீட்டில் அபிஷேகம் இருக்கிறதோ அங்க வளர்ச்சி தான், அங்க ஆசீர்வாதம் தான். அதுக்கு ஆண்டவர் பேசுறாரு பாருங்க நண்பர்களே. மிக அழகாக மத்தேயு நற்செய்தி 13வது அதிகாரம் 1-19 வரை உள்ள இன்றைய இறை வார்த்தையில ஆண்டவர் விதைப்பவர் உவமையை ஒரு சாரமாக வைக்கிறார். சில விதைகள் வழியோரம் விழுகின்றன. சூழல் சரியில்லை, மனிதர்கள் மிதிக்கிறார்கள். சில நேரங்களில் நீ மிதிக்கப்படுவாய். நல்ல புள்ளதான் நீ, ஆனா ஏன் உன் பேர் கெட்டுக்கொண்டே இருக்கிறது? உனக்கு ஆண்டவர் அபிஷேகம் இருக்கு, நீ பூசைக்கு சென்றிருக்கிறாய், நீ திவ்ய நற்கருணை பெற்றிருக்கிறாய், ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி கண்டிருக்கிறாய், ஏன் ஆசீர்வாதம் நிக்கல? என்னெல்லாம் நீ மிதிபடுகிறாய். அப்ப உன் வாழ்வியல் சூழலை மாத்து. ஆண்டவர் எங்கு உன்னை வைக்கிறாரோ அந்த இடத்துல நீ வளர வேண்டும். அப்பதான் அதுதான் உன்னுடைய இடம். நீ வேறொரு இடத்துல சென்று கொண்டு அங்கு உரம் இல்லாமல் இருக்கலாம், தண்ணீர் வருவதற்கு வசதி இல்லாமல் இருக்கலாம். எனவே அங்க இருக்கிற விதை மரமாய் மாறுவதில்லை. உன் சூழலை மாற்று. ஆண்டவர் சொல்றார், சில விதைகள் முட்செடிகளிலே மனிதர்கள் இருக்குகிறார்கள். உங்களுக்கு கூட இருக்கிறவங்க தான் உங்களை இருக்குவார்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க நிம்மதி வேறு யாரோ ஒருவரால் போகல, உன்னை சுற்றி யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் உன்னை நெருக்குவார்கள், உன் மகிழ்ச்சியை எடுப்பார்கள். நீ உழைக்கிற உழைப்பினுடைய பலனை நீ அடைய முடியாமல் போகலாம். எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவரை துதிக்கிற ஆராதிக்கிற இந்த வேளையில அப்பா நன்றி என்று சொல்லு. எப்படி சூழ்நிலையை மாற்றுவது? ஆண்டவர் சொல்றார், சில விதைகள் நல்ல நிலம், இது 30 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்கு விளைச்சலை கொடுக்கின்றன என்கிறார். எனவே சீடருக்கு சொல்லப்படுகிற, ஆண்டவருடைய பிள்ளைக்கு சொல்லப்படுகிற நமக்கு, நம்ம எங்க விதைக்கப்படுகிறோமோ அதன் பொறுத்து தான் நம் கனியாய் மாறுவதும் அல்லது காய்ந்து போவதும். விதை ஆண்டவராக இருக்கணும். உங்கள் வீட்டில் உள்ள சூழல், ஜெப சூழல்லாம் பாருங்க. நீங்க பழகுகிற மனிதர்கள் ஜெபத்தில் இருக்கிறார்களா பாருங்கள். இல்லை என்றால் விட்டு கொஞ்சம் விலகுங்கள். எவ்வளவு தூரம் பழக வேண்டும் என்பதை அளவுகளை நீங்கள் நிர்ணயிங்கள், அவர்கள் நிர்ணயிக்க கூடாது. உன்னை வேண்டும் வேண்டாம் என்று அவர்கள் நிர்ணயிக்க கூடாது, நீ நிர்ணயிக்க வேண்டும். நீ உன்னுடைய வீட்டு சூழல் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ நிர்ணயிக்க வேண்டும். உன் வீடு தூய்மையா இருக்கிறதா? நான் குறிப்பு சொல்வது ஜெபத்தை. ஜெபம் இருக்கிற வீடு தூய்மையா தான் இருக்கும். ஜெபம் இருக்கிற வீடு அபிஷேகமா தான் இருக்கும். இனிமே குடும்ப ஜெபமே ஜெபிக்கல, வீட்டுல உள்ள பிள்ளைகள் ஜெபிக்காம இருக்கிறாங்க. 2 பேர் ஜெபிக்கிறீங்க, 2 பேர் ஜெபிக்கல, எப்படி ஆசீர்வாதம் இருக்கும்? எனவே அந்த ஜெபிக்காத பிள்ளைகள் எப்படி இருக்கலாம் என்று பாருங்க. இந்த சூழலை மாற்றுங்க. அதான் ஆண்டவர் சொல்கிறார், சில விதைகள் வழியோரம் விழுந்த விதைகள் எல்லாம் செத்து போவது கிடையாது. ஆனால் எதெல்லாம் மிதிக்கப்படுகிறதோ அவை இறந்து போகும். சில நிறைய நேரத்தில் நம்ம வழியோரம் விதைக்கப்பட்ட விதை தான். வீட்டுல நல்லா வந்துகிட்டே இருப்போம் பாருங்க, திடீரென்று விழுவோம். ஏனென்றால் விதை சரியில்லை. வீட்டுல ஜெபிக்காத பிள்ளை யாரோ இருக்கிறான், அவன் மூலமாய் தீங்கு வருகிறது அப்படின்னா வீடு ஜெப சூழலை மாற்று, அவனை ஜெபத்துல அமரும்படி செய். அப்படி ஒப்பு கொடுக்கிற பொழுது அவன் மனம் மாறணும்னு ஜெபி. அப்ப அதை வரல ஃபாதர், கூப்பிட்டு பார்த்தோம் வரல ஃபாதர். அப்படி என்றால் அவன் வரும்படியான ஒரு நிலையை அப்பா அவன் மனத்தை மாத்துங்க, ஒப்புக்கோடு, ஆலயத்துக்கு அவர் கொண்டு வரும்படி எதையாவது செய். குருவிடம் சென்று பங்கு தந்தை வீட்டுக்கு அழைத்து சென்று வீடு மந்திரி அபிஷேகத்தை பார்ப்பீர்கள். எனவே சூழல்கள் தான் மனிதரை நிர்ணயிக்கின்றன. ஆண்டவர் எல்லாரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனால் எல்லா ஆசீர்வாதமும் மேலே வருவது கிடையாது. சில பேர் வருகிறார்கள், சில பேர் விழுகிறார்கள். நான் வளரப் போகிறேனா அல்லது விழப்போகிறேனா? செபிப்போம். அப்பா நன்றி ஆண்டவரே, எங்க சூழலை மாற்றுங்க ராஜா, வல்லமைக்கு நன்றி ஆண்டவரே. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிற ராஜா. குறிப்பா இன்றைக்கு புதன்கிழமை சூசையப்பர் நாள். என்னொரு சூசையப்பருடைய ஜெபத்துல வல்லமையான இறைவன் உங்களை தொடுவாராக. ஆண்டவர் இயேசுவின் பெயரில் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வீர்களாக. வல்லமையான இறை கிருபையில சாட்சியமாய் இருப்பீர்களாக. ஆண்டவர் இயேசுவின் பெயரில அபிஷேகம் வல்லமை உங்களுக்கு சொந்தமாய் மாறும். அன்பர்களே, சாட்சியமாய் இருப்பீங்க, கிருபையை காண்பீங்க. ஆண்டவர் உங்களை சாட்சியம் பலப்படுத்துவார். என்னவெல்லாம் விண்ணப்பங்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம் கமெண்ட்ல, ஃபாதர் இதுக்காக ஜெபிங்க, இதுக்காக வேண்டுங்க. ஒவ்வொன்றையும் அப்பா அவங்க பார்த்து வைக்கிற பிள்ளைகள் என்னவெல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள், என்னவெல்லாம் கமெண்ட்ல வைக்கிறார்கள், அவங்க பாதத்துல வைக்கிற ஆண்டவர் நீங்க தொடுங்க ஆண்டவர், வழி நடத்துங்க. விண்ணப்பங்கள் எல்லாம் அபிஷேகமாய் மாறுகிறது. வல்லமையான இறைவன் நம்மை தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் சூழல் இன்றைக்கு மாறுகிறது. தொடர்ந்து ஜெபியுங்கள் பிள்ளைகளே. நீரும் உன் வீட்டாரும் பிள்ளைகளும் வாழ்வீர்கள். அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறேன். யாருக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல உங்களுக்கு என்னவெல்லாம் விண்ணப்பங்கள் வேணுமோ நீங்க கமெண்ட்ல அனுப்புங்க. என்னுடைய ஆராதனை, என்னுடைய திருப்பலியில், ஜெபத்துல உங்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். God bless you. Take care. Have a nice day.